Hi friends, welcome to happy Annai Thottam. வாங்க இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாவக்காய் இருக்குது. பாவக்காய் பச்சை மிளகாலாம் அறுவடை பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாவக்காய் வந்து கொஞ்சம் நிறையாவே இருக்குங்க. இப்போ வந்து எங்கள் அண்ணி தாங்க பறிச்சிட்டு இருக்காங்க பாவக்காய். அவங்க வந்து பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. எங்கள் அண்ணிக்காகவே அந்த பாவக்காய் விட்டு வச்சுருந்தேன், அவங்க ஊருக்கு போகும்போது எடுத்துகிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு இப்போ பறிச்சிட்டு இருக்காங்க. பாவக்காய் வந்து நிறையவே இருக்குங்க. ஏன்னா நிறைய பழுத்து போயிடுது, வேஸ்ட் ஆகிடுது. இது வந்து கொஞ்சம் கசப்பு ஜாஸ்தியாகவே இருக்குங்க அந்த பாவக்காய். இப்போ அதனால் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். இப்போ நிறையா இருக்குது, அவங்க பறிச்சிட்ருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு செடியும் நம்ம வளர்க்கும் போது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு ஒரு விவசாயியோட கஷ்டம் நம்ம வீட்டில் இது மாதிரி செஞ்சு வளர்த்து பார்க்கும்போது தாங்க கஷ்டம் தெரியுது. ஏன் சொல்கிறேன்னாக்கா, இப்போ நான் ஆடிப்பட்டத்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய நாற்று விட்டு வச்சுருந்தேன் செடி எல்லாமே. மழை வந்து எல்லாமே அது வேஸ்ட் ஆயிடுச்சுங்க. செடி எல்லாம் முளைச்சி வந்தது எல்லாமே மண்ணோட அப்படியே கரைஞ்சி போயிடுச்சு. இப்போ திரும்ப வேறு தாங்க திரும்ப போடணும். திரும்ப போட்டால் நம்ம ஆடிப்பட்டம் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் எப்படி அது வளரும்னு தெரியல. நான் வந்து புடலங்காய் போட்டுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காவே ரெண்டு மூணு வெரைட்டி கத்திரிக்காய் போட்டு வச்சுருந்தேன், மிளகா போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சொர சொரக்காய் செடி போட்டிருந்தேன். எல்லாமே முளைச்சி வந்துருச்சுங்க. எல்லாமே மழை ஃபாஸ்ட்டாக வரவும் அந்த மழையில் அப்படியே செடி முளைச்ச செடியெல்லாம் வேரோடவே வெளியில் வந்துருச்சு. எல்லாமே போயிடுச்சு வேஸ்ட்டாக. திரும்ப வந்து நான் நான் விதை போட்டு தான் விடணும். மண்ணெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், விதை போடணும். இப்போ இந்த செடியில் வந்து க புளிச்சக்கீரை ஒரு செடி இருக்கு பாருங்கள். அந்த புளிச்சக்கீரை எல்லாமே போட்டு அந்த பாவக்காய் தாங்க கொடி சுற்றிட்டு இருந்தது. அதில் எல்லாம் பாவக்காய் இருக்குது. அப்புறம் இந்த முடக்கத்தான் கீரை எல்லாமே சேர்ந்து தாங்க கொடியை சுற்றிட்டு இருக்குது. சரி, முடக்கத்தான் கீரையும் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நான் அதை வந்து விட்டுட்டேன். தேவைன்றப்ப எல்லாமே எடுத்து பறிச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாவும் பறிச்சாச்சு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பச்சை மிளகா இவ்வளோ இருக்குது. அதுக்கப்புறம் பாவக்காய் பாருங்க, ஒரு தட்டு ஃபுல்லாக ஒரு கிலோ இருக்கும் பாவக்காய். அதுக்கப்புறம் சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை அண்ணி அதுவும் கொண்டு போகிறேன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கொடி பசலை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் பெங்களூரில் கொண்டு போய் அவங்க வீட்டில் போடுறதுக்காக அது வேரோட கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. பச்சை மிளகா ஒரு தட்டு ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். பாவக்காவும் இவ்வளோ வந்திருக்கு, பெரிய தட்டு ஃபுல்லாகவே இவ்வளோ வந்திருக்கு. இன்றைக்கி என்ன அறுவடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.